சில வேளைகளில் தமிழினம் என் கைகளில் தந்திருக்கும் பொறுப்புகளை எல்லாம் ஆறுதலாக இருந்து நிதானமாக சிந்திப்பதுண்டு. அரசியலில் இல்லாத ஒரு புள்ளியில் இருந்து ஆரம்பித்த எனது வாழ்க்கை முதல் மூன்று மாதங்களிலே பாராளுமன்ற கதவை தட்டி இருக்கிறது என்பதற்கான காரணத்தை தேடிக்கொண்டால் அதன் பதில் தமிழ் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வெற்றிடம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டின் தலைவனின் மறைவிற்கு பிறகு ஏற்பட்டிருக்கிறது என்பதே. அந்த வெற்றிடத்தை உணர்ந்தவர்களில் நானும் ஒருவன். தினம் தினம் பத்திரிகைகளில் ஏதாவது ஒரு நல்ல செய்தி ஒன்று வராதா, யாராவது உண்மையாக எங்களுக்கு போராட மாட்டார்களா என்று நானும் சிந்திப்பதுண்டு. சாதாரண வாழ்க்கையை இதுவரை வாழ்ந்த பொது மனிதர்களில் நானும் ஒருவன். நான் உண்டு, என் குடும்பம் உண்டு, என் குழந்தை உண்டு, என் காதல் உண்டு, என் சந்தோஷம் உண்டு என்று வாழ்ந்தவனை சாவகச்சேரி மண், ஒரு வீரம் விளைந்த மண் ஒரு தடவை ஆட்டம் காண வைத்தது. அது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் பதிமூன்றாம் திகதி. அதுவரைக்கும் பொதுமக்களின் அன்பு என்றால் என்ன என்று தெரியாதவன் நான். சாதாரணமாக நோயாளர்களை நேசிக்க தெரிந்த ஒரு வைத்தியனான எனக்கு மண்ணையும் மக்களையும் நேசிக்க கற்றுத்தந்த இடம் சாவகச்சேரி மண். அன்று காலை ஒரு நாள் நான் முழித்து வைத்தியசாலையிலிருந்து வெளிவந்த போது ஆயிரக்கணக்கான மக்கள் எனக்காக பாதையை மறைத்து திரண்டிருந்தார்கள் என்பதை கண்களால் பார்க்கும் போது மக்கள் சேவை என்ன என்பதை வரலாறு எனக்கு உணர்த்தப் போகின்றது என்பதை மிக தெளிவாக புரிந்து கொண்டவன் நான். மனம் சற்று சஞ்சலப்பட்டாலும் மீண்டும் கொழும்பிற்கே போய்விடுவோமோ என்று நினைத்துக் கொண்டாலும் மக்கள் என் மீது வைத்த பாசம், மக்கள் உணர்ந்த வெற்றிடம் ஒரு மிகப்பெரிய பாரமாக என் கைகளில் வந்து அமர்ந்து இருக்கிறது என்பதை அன்றைய காலை எனக்கு உணர்த்தி கொண்டது. ஆம், தமிழ் தேசியத்தில் மிகப்பெரிய வெற்றிடம். உண்மையான ஒருவன் தமிழ் மக்களுக்காக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தன் சொந்த வீரர்களுடன் கந்தக காற்றில் கலந்ததுதான் அந்த தலைமை இருக்கும் வரைக்கும் இன்னொரு தலைமையை தேடாத என் இனம் என்றெல்லாம் அந்த தலைமை கந்தக காற்றில் மறைந்து போய்விட்டதோ என்று நினைக்கின்ற போது மீண்டும் ஒரு தலைமைக்காய் ஏங்கி பயணித்துக் கொண்டிருந்தார்கள் என்பதுதான் அந்த நிதர்சனமான உண்மை. புலம்பெயர் மக்களுடன் சேர்ந்து புலத்திலும் நிலத்திலும் வாழும் உறவுகள் மீண்டும் ஒரு இனத்தின் தலைவனை தேடி பயணித்துக் கொண்டிருந்த காலங்கள் பதினைந்து வருடங்களாக ஓடி போயிருந்தது என்பதை நாம் சற்று உணர்ந்தே ஆக வேண்டும். நிற்க தலைமை என்பது ஓர் இனத்தை வழிநடத்தும் ஒரு பெரிய பொறுப்பு. ஒரு பேர் அவா, ஒரு இலக்கியத்தின் வரலாறு, ஒரு இனத்தின் மீட்பன், ஒரு இனத்திற்காக தன் உயிரையும் தன் குடும்பத்தையும் தன் உடைமைகளையும் தன் வாழ்க்கையையும் யார் ஒருவன் கொடுக்க முனைகின்றானோ அவனேதான் ஒரு வழிகாட்டியாக மாற முடியும்.
உணர்ந்து கொண்டேன். ஆம், என்னால் அந்த வெற்றிடத்தை நிரப்ப முடியாவிட்டாலும் அந்த வெற்றிடத்தை நிரப்பும் ஒருவன் வரும் வரை என் இனத்தின் பாதையை நேர்கோட்டில் கொண்டு செல்ல என்னால் முடிந்த அனைத்தையும் செய்வதற்காக நான் என் பொது வாழ்க்கையை துறந்து மக்களின் குரல்களுக்காக அட்டகாரம் செய்யும் போது மக்கள் அர்ச்சுனாவைத்தான் தேடுகிறார்கள். அது அர்ச்சுனாவை அல்ல. அர்ச்சுனா என்கின்ற பிம்பம் உண்மையான ஒரு தமிழனாக உங்கள் மனதில் நிற்கின்ற ஒரே ஒரு காரணம்தான். ஆம், நான் குற்றமானவன் தான். நான் நீங்கள் விமர்சனம் செய்யும் போது என்னை நான் நினைத்தே சற்று கூனி கூறுகிறேன். ஆனால் இந்த பிம்பம் அழியும் வரை, இந்த உடல் அழியும் வரை, இந்த பாதையில் என் பயணம் எப்போதுமே இருக்கும். அப்போது ஆயிரம் அர்ச்சுனாக்களின் சமூகத்தில் பிறந்திருப்பார்கள். நீங்கள் எங்கு திரும்பி கூப்பிட்டாலும் பொதுமக்களின் ஈன குரல்களை கேட்கவும் தழும்பிய கைகளை அரவணைக்கவும் ஆயிரம் அர்ச்சுனாக்கள் அப்போது உதித்திருப்பார்கள். வரலாற்றை தமிழில் வீரத்தில் எழுதிய நமது இனம் வீர மறவர் ஒன்று இரண்டல்ல, ஓராயிரம் கண்டு களம் கண்டு கடல் கண்டு காற்றிலும் கரைந்து கரும்புலியாகி போனவர்கள் நாங்கள். எங்களுக்கு ஓர் இனம் உண்டு, எங்களுக்கு ஓர் வீரம் உண்டு, எங்களுக்கென்று ஒரு தனி வரலாறுகள் உண்டு. என் தலைவன் போல் இன்னொரு தலைவன் வரும் வரை என் இனத்தை உங்களில் ஒருவனாக நான் தாங்கி பிடிப்பேன். அந்த அர்ச்சுனா என்ற பெயருக்கு வரலாற்றில் மகாபாரதத்தில் கூட என் கைகளால் களங்கம் ஏற்படாது. நான் வென்று கனகாலம் என்று சொல்லி கனகாலம், அது நான் அல்ல. அர்ச்சுனா என்ற பெயர் தமிழினத்தின் இடையே உருவாகி இருக்கும் தலைமைக்காய் ஏற்படுத்தி இருக்கும் ஒரு பெரிய இடைவெளியின் ஒரு சிறிய பாலமே நான். நீங்களும் நாளை அர்ஜுனாவாக மாறலாம். சில வேளைகளில் நீங்கள் அவ்வாறு நினைத்திருந்தால் தெரிந்து கொள்ளுங்கள், அது சற்று வலிய பயணம். ஓராயிரம் நரிகள் சுற்றி நின்று கூவ அதன் மத்தியில் ஒரு புலியாய் உங்களால் கர்ஜிக்க முடியுமாக இருந்தால் நீயும் எதிர்காலத்தில் என் இனத்தில் ஒருவன். ஒரு தடவை உன் இனத்திற்கு உண்மையாக இருந்து பார். உன் உன் குடும்பம் தெரியாது, உன் தேவைகள் புரியாது, உனக்கு உன் எதிர்காலத்தினுடைய அரசியல் மட்டுமே தெரியும். அந்த வீர வரலாற்றை நீ எழுதிவிட்டு தான் போவாய். அர்ச்சுனா என்று மக்கள் உன் பேரையும் கூப்பிடும் போது உள்ள சந்தோஷம் அந்த வெற்றிடத்திற்கான ஒரு அழைப்பு. உன்னையும் இதுவரை காலமும் நீ கடந்து வந்த வாழ்க்கையில் இருந்து மாற்றி தமிழினத்தின் காவலர்களில் ஆயிரம் ஆயிரம் தீப்பிழம்புகளில் ஒருவனாக கூட நீ மாறி போகலாம். அன்புள்ள தம்பிகளே, தங்கைகளே, சற்று நில்லுங்கள். ஒரு தடவை சற்று சிந்தித்து பாருங்கள், உங்களால் முடியும். ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை அடுத்த தடவை என் பாராளுமன்ற கதிரைகளை நீங்கள் அலங்கரித்துக் கொண்டிருப்பீர்கள். மக்கள் உங்களை திரையில் பார்ப்பதற்காக தினம் தினம் தேடிக்கொண்டிருப்பார்கள். உன் பேச்சு தமிழ் இனமெங்கும் தீயாய் பரவும். சிங்கள இனம் உன் குரலை அடக்க முடிந்தவரை சட்டங்களை மன்றாடும். நானும் ரவுடிதான் என்று நாலு பேர் ஒலி வாங்கிக்கு முன் என்று சொல்லக்கூடும். கொடுக்கில் ஒரு சிரிப்போடு அவைகளை நீயும் கடந்து போவாய், நான் இன்று கடந்து போவது போலவே. யாராவது சொல்லிவிடுங்கள், வயது போனவர்களுக்கு நான் கை வைப்பதில்லை என்று. ரவுடியாக வாழ்வதை விட ஒரு வைத்தியனாக வாழ்ந்து தேவைப்படும் போது ரவுடியாக மாறுவதே உன் இனத்திற்கான தேடல், உன் இனத்திற்கான தேவை. அப்போதும் தமிழினத்தின் மூலை முடுக்குகள் எல்லாம் அந்த ஒரு பெயர்தான் தேடப்படும். அவர்களால் முடிந்தால் என் குரல் வலையை நெருக்கி அக்கின பிளம்புகளில் என் உடலை எரிந்து சாவகச்சேரி வைத்தியசாலையில் வந்து அதை காற்றில் கலக்க சொல்லுங்கள். அப்போதும் தமிழினத்தின் மூல மூலை முடுக்குகள் எல்லாம் அந்த ஒரு பெயர்தான் தேடப்படும். அது என் பெயர் பெயர் அல்ல, அது என் தலைவனின் பெயர், அவன் விட்டு சென்ற வெற்றிடம். இதுவே என் தமிழினத்தின் கடைசி அவா எதிர்பார்ப்பு. நான் உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா.